அமெரிக்கால வீடு எப்படி கழுவுவோங்கிறத ஒரு சின்ன vlogல சொல்கிறேன். இங்கே தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கம்பளி போர்வை விரிச்சு போட்ட மாதிரி தான் இருக்கும். கிச்சன், பாத்ரூம் இந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் அந்த மாதிரி உடன் ஃப்ளோர்ஸ் கொடுத்துருப்பாங்க. சில வீடுகளில் ஹாலில் கூட உடன் ஃப்ளோர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் மோஸ்ட்லி அப்பார்ட்மெண்ட்ல எல்லா இடத்துலையுமே இந்த ஃபர் இல்லாமல் இடம் இருக்கவே இருக்காது. நான் ஆரம்பத்தில் வந்த புதுசுலலாம் இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணவே முடியாது போல, வீடை கழுவிலாம் விட முடியாது போல இருக்கு அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். நாள் ஆக ஆக தான் தெரிஞ்சுது அதுக்கு கூட ஒரு மிஷின் இருக்கு அப்படின்னு. வீடு கூட்டுறதுக்குமே இங்கே மிஷின் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு தான் எடுக்கணும். சொந்தமாக கூட வாங்கிக்கலாங்க. என்ன ரேட்டு ஒரு 30,000 40,000 வரும் நம்ம ஊர் காசுக்கு. மெஷின் மட்டும் வாங்கிட்டு வந்தா க்ளீன் பண்ணிடலாமா? அதுதான் இல்லை. மிஷினுக்கு தேவையான சொல்யூஷனும் கடையில தான் வாங்க வேண்டியிருக்கு. அந்த சொல்யூஷன்லயும் 1008 டைப் இருக்குதுங்க. வீட்டில் செல்லப்பிராணி இருக்கா, அதுக்கு ஒரு சொல்யூஷனு. கார்பெட்ல கரை இருக்கா, அதுக்கு ஒரு சொல்யூஷனு. வீடு வாசமா இருக்கணுமா, அதுக்கு ஒரு சொல்யூஷனு. இப்படி ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல ஆனா உன்னா வீட்டில் தண்ணியை ஊற்றி கழுவி கழுவி இங்க வந்து ஒரு சுத்தமான இடத்துல இருக்கோன்ற ஃபீலே வரமாட்டேங்குதுங்க. அதனால தான் நாங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை கார்பெட்டை க்ளீன் பண்ணிடுவோங்க. இந்த மாதிரி தனித்தனியாக கழட்டிக்கலாம், ஈஸியாக தான் இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு, நம்மளே போட்டுக்கலாம். அடியில் உள்ள டேங்க்ல சொல்யூஷனும் ஹாட் வாட்டரும் ஃபில் பண்ணி வச்சுக்கணும். நான் வந்து வாசத்துக்காக கற்பூரம் இருக்குல்ல, அதை நல்லா நசுக்கிட்டு உள்ளே சேர்த்துருவேன். மேலே வந்து அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் கலெக்ட் ஆயிரும் அப்படியே போட போட. இதை போடும்போது லைட்டாக துணி ஈரமானா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் தான் இருக்கும். ரொம்ப சொத சொத நனைஞ்சு காயறதுக்கு கஷ்டமா அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இதுவே தண்ணியெல்லாம் உறிஞ்சுக்கும். வாஷ் பண்ணிட்டு அதுவே தண்ணியை உறிஞ்சுக்கும். இந்த லிவரை ரிலீஸ் பண்ணோன்னா நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி மெஷினை திருப்புறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலே உள்ள பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னா கீழே தண்ணி ஸ்ப்ரே ஆகும். பின்னாடி இருக்கிறது தான் ஆன் ஆஃப் பட்டனு. இந்த இடத்துல சுத்துது பார்த்தீங்களா, மேலே அழுத்துனேன்னா இந்த இடம் சுத்தும். அப்போ தண்ணி வந்து ஸ்ப்ரே ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை பட்டன் அழுத்தியுமே அந்த இடம் சுத்தலை அப்படின்னா அப்போ டேங்க் ஃபில்லாக இருக்குது, டேங்கை க்ளீன் பண்ணணும், இல்லை ஏதாவது ஸ்ட்ரக் ஆகிட்டு இருக்கு அந்த மாதிரி அர்த்தம். எடுத்து க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் போடணும். மெஷின் வந்து ரொம்பவே ஹெவியாக தாங்க இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு ஒரு அழுக்குமே இல்லாத மாதிரி தானே இருக்குது. போட்டுட்டு உங்களுக்கு டேங்கை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. அப்புறம் இது போட்டு முடிக்கிறதுக்குள்ள காது செவிடாயிடுங்க, ஒரே சவுண்டு. எப்படியெல்லாம் தண்ணியில விளையாண்ட நம்மள இப்படி மெஷினை தள்ள வச்சுட்டாங்க கடைசியில. இப்போ டேங்க் ஃபில் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மேலே உள்ள டேங்க்ல தான் அழுக்கு வாட்டர் எல்லாமே கலெக்ட் ஆகிருக்கும். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த தண்ணியை பார்த்தோன்னா அட இவ்வளோ நாள் இதுலையா படுத்து உருண்டுட்டு இருந்தோம் அப்படின்னு தான் நினைக்க தோணும். ஆரம்பத்துல சீ அப்படின்னு தான் இருந்தது. போக போக அதுவே பழகிடும். எல்லா இடத்துலையும் உட்டன் ஃப்ளோரே போட்டா குளிர்காலத்துல ஃபிக்ஸ் வந்துடும் பரவாயில்லையான்னு கேட்குறாங்க.